ஜார்க்கண்டெல்லாம் போனோம் நம்ம ஷூட் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே ஹெலிகாம் போகாது, எல்லாம் ஜாம் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
எங்கே பார்த்தாலும் துப்பாக்கிகளோட சிஆர்பிஎஃப் வீரர்கள் இராணுவமும் நிற்கும்.
ஓ!
அப்போ துப்பாக்கிகளுக்கு இடையில தான் அந்த ஊரே வந்து வாழற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும்.
ம், ம்.
இப்போது போலீஸ்க்கு நம்ம இதாகணும், யாருன்னு கேட்பாங்க.
ஆமா.
இப்போ அந்த சைடில் இருக்கிறவங்களும் யாருன்னு கேட்பாங்க. இப்போ நிறைய நெருக்கடி இருக்குது.
ஆமா.
அப்போது நான் ஜார்க்கண்ட் ச இது மாதிரி நிறைய மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன்.
ம், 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 ம்.
போயிட்டு அங்கே ச அங்கே இருக்கிற கதைகள் தான் நமக்கு வந்து இன்னும் ஆச்சரியமாக இருந்தது.
ம், ம்.
காடுகளில் வேட்டை தடுப்பு காவலர்கள்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்கும்.
ம், ம்.
என்னைக்காவது நம்மளை பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தவிச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
கடைசியில் அந்த வேலையும் வானான்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு இருபது வயசில் வந்தவொடனே நாற்பது வயசில் அவனை அனுப்புனா காட்டை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது.
ம், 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 ம். எதுவுமே தெரியாது.
அந்த பழங்குடி அம்மா அவங்க வந்து படிப்பறிவற்றவங்க தான். ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, எங்களை நீ கொன்னுட்டு நீ எப்படி இந்த காட்டில் ஓடுவ, எங்களை கேட்காம அந்த காடு உனக்கு கால் வைக்க இடம் கொடுக்குமா?
ம். ஆ, ஆ. தண்டகாரண்யத்துக்கு வந்த சப்போர்ட்ட விட எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருந்ததா?
இல்லை இல்லை, அதாவது எப்பயுமே வந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒருத்தன் வந்து கெடுக்கிறதுக்கு ஒரு கலகத்தை முன்வைக்கிறான்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு எதிர்ப்பு குரல் காட்ட தான் செய்வாங்க.
ம், ம். ம், ம், ம்.
நான் முதல்ல இந்த கதையை அவர் படிச்சுட்டு என்கிட்ட சொன்னது என்னென்னா, எல்லாருக்கும் இந்த கதை வந்து ஒரு கதை படித்தா நாம் வந்து ஒரு டைரக்டராக இருக்கிறோம்னா இது வந்து நம்ம படம் பண்ணணுமே, சூப்பர் கதையாச்சு அப்படின்னு தோணும்.
ம், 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 ம்.
இந்த கதையை படிச்சுட்டு நமக்கு ஏன்டா இதெல்லாம் தோண மாட்டுது, இவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் தோணுது அப்படின்னு ஒரு யோசனை வந்தது.
ம், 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 ம்.
நிறையா சொல்லலாம் அதில்.
ம், ம்.
இந்த படத்தில் நிறையா படம் பார்த்தவர்களும் அதான் சொல்கிறாங்க.
ம், ம்.
நிறைய இடத்த வந்து பயங்கர எமோஷ்னலாகவும் அழுது ரொம்ப அவங்கள வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
வேந்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டும் தண்டகாரண்யம் பட இயக்குனரான திரு Adhiyan Aadhirai அவர்களோட இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், படத்துக்கான கேள்விகளுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயரே Adhiyan Aadhirai, அதுவே கொஞ்சம் எங்களை யோசிக்க வைக்குது. Adhiyan Aadhirai, அதுக்கான மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
அதியன்னா சூரியன், ஆதிரைனா சூரியனுடைய கதிர்.
ம், ம், ம்.
அது வந்து Adhiyan ஆதிரைன்றது அந்த பேர்.
ஓகே, ஓகே, ஓகே. இல்ல, உங்களுடைய பெயர் வந்து அந்த இலக்கியம் சார்ந்து இருக்கக்கூடியதா, அதாவது அந்த மாதிரி இருக்கு கொஞ்சம். மேபி அந்த உங்களுடைய பட இதுக்கும் மேபி அந்த இதுக்கும் எதுவும் ரிலேட்டட் இருக்கா? இலக்கியம் சார்ந்து நீங்க படங்களுக்கு பெயர் வைக்கிறது இந்த மாதிரி எதுவும் இருக்கா சார் காரணம்?
இல்லை, நான் நான் எம்ஏ தமிழ் தான் படிச்சிருக்கிறேன்.
ம், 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 ம்.
நான் அதுக்கு முன்னே பிஎஸ்சி பாட்னி படிச்சிருந்தேன்.
எனக்கு என் சொந்த பேர் வந்து மகேஷ்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வளரும்போது நம்ம வந்து ஒரு கடவுளுடைய பேரை வந்து, நான் வந்து ஒரு தீவிர இடதுசாரி இயக்கம் சார்ந்த ஒரு ஆள். அப்போது இல்லாத ஒன்று அந்த மாயை பேரை வந்து நாம ஏன் தூக்கி சுமக்கணும் அப்படின்ட்டு, அப்புறம் நல்ல ஒரு தமிழ் பேரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதியன்றது வந்து ஒரு சூரியனுடைய பேர், ஆதிரைன்றது என்னுடைய மனைவி பேர்.
சரி சரி. சரி சரி.
ரெண்டு பேர் சேர்த்து Adhiyan Aadhirai அப்படின்னு வச்சு.
அது என்ன ஆதிரை, சூப்பரா இருக்கு சார் பேரு.
மகிழ்ச்சி.
தண்டகாரண்யம் படம் அப்படின்னு இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் பார்த்தோம், ரொம்ப சூப்பரா இருந்தது. ட்ரெய்லர்லயே எங்களுக்கு படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கிரியேட் ஆயிருக்கு. படம் போறதுக்கு முன்னாடி இந்த கதையை நான் சூஸ் பண்ணேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு பர்டிகுலரான காரணம் இருக்குல்ல சார், அந்த காரணம் என்ன சார்?
ம். காரணம் என்னன்னா, அந்த இளைஞர்கள் போய் ஏமாந்தது தான்.
ம், ம், ம்.
அது இதனுடைய அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
ஒரு ஒரு தனி மனிதன், ஒரு த ஒரு பழங்குடி இளைஞன் வந்து தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் வாழ்ந்துட்டு ஒரு வேலையை நம்பி பர்மனெண்ட் பண்ணுவாங்கன்னு காத்துட்டு இருக்கும்போது காடுகளில் வேட்டைத்தடுப்பு காவலர்கள்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்கும்.
ம், ம், ம். ம், ம்.
அவங்க வந்து இந்த ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கு தற்காலிக பணியாளர்களாக ஃபாரஸ்ட்டில் இருக்கிற பழங்குடி இளைஞர்களை தேர்ந்தெடுப்பாங்க. மாத சம்பளம் வந்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் தான் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம்லாம் என்னைக்காவது நம்மளை பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி தவிச்சிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு அவங்க வந்து பத்து கிலோமீட்டர் இந்த காடுகளில் யானைகளுக்கு இடையில, சிறுத்தைகளுக்கு இடையில, புலிகளுக்கு இடையிலலாம் அவங்க பயணித்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உயிரை வந்து ஆனால் பணயம் வச்சு தான் அந்த வேலை செய்கிறாங்க.
ம், ம், ம். ம், ம்.
ஆனால் அவங்க வந்து ஒரு நாளும் வந்து வீடுகளுக்கு போக முடியாது, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. காட்டிலே தான் தன்னுடைய இளமையும் தன்னுடைய வாழ்க்கையை எல்லாத்தையுமே இழப்பாங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அவங்க வந்து எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரி நினச்சா அவங்கள வந்து வேலையை விட்டு அனுப்பிட முடியும்.
ம், ம்.
எதுக்காக இவர் வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாரோ, இந்த டீ வாங்கின்னு வரதுக்கு லேட்டானா வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாரோ, இந்த கேட்டை ஒழுங்கா மூடலனா இதான, அப்போ எல்லாத்துக்குமே பயந்து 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 அப்படி வாழ்கிற ஒரு இளைஞனுடைய வாழ்க்கை கடைசியில் அந்த வேலையும் வானான்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு இருபது வயசில் வந்தவொடனே நாற்பது வயசில் அவனை அனுப்புனா காட்டை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது.
ம். ம், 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 ம். எதுவுமே தெரியாது. ம்.
அப்போ அதுக்கு பிறகு அவன் வாழ்கிற வாழ்க்கை என்ன தெரியல. இப்போ அந்த பாதிப்பு வந்து என்னை வந்து ஒரு மாதிரி ஒரு நாள் காத்திருக்கிறதே நம்மளால் ஒரு மணி நேரம் காத்திருக்கிறதே சிலரால் முடியாத பட்சத்தில் ஒரு இருபது ஆண்டு காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் தொடர்ந்து என்னைக்காவது இந்த அரசு வந்து நம்மளை பர்மனன்ட் பண்ணாதான் ஏங்கி தவிக்கிற ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பழங்குடி இளைஞர்களை பற்றியான ஒரு கதை இது.
ம், ம். ம், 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 ம். ம், ம், ம்.
அந்த வழி தான் நம்மளை இந்த கதையை எழுதணும்னு சொல்லுச்சு.
அது ட்ரெய்லர்ல பார்க்குறப்போ அந்த மலை, மலை சார்ந்த மக்கள்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவங்களுடைய வலி என்ன அப்படின்றத ட்ரெய்லர்லயே எங்களால பார்க்க முடிஞ்சுது. நீங்க போய் அவங்க அந்த மக்கள அணுகுறப்போ முதல் அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த கிராம அந்த மலை கிராம மக்கள அணுகுறப்போ?
இல்லை, அவங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ வலியை உணர்றது வந்து அவங்க வந்து என் டைம் அழுதுகிட்டலாம் இல்லை.
ம், ம்,
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வறுமையை அந்த வலியை வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய போராட்ட உணர்வுல இருந்து ஈஸியாக கடக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க போய் சோகமெல்லாம் உட்காந்து அதுக்குள்ளேயே ஒரு சிரிப்பு, அந்த ஓலை குடிசையில மண் ஓரம் ஒதுங்கின சாக்கு மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிற வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த மக்கள், அரைகுறை ஆடைகளாக இருக்கிற மக்கள் வந்து சாதாரணமாக அவங்க சந்தோஷமாக அந்த காட்டில் ரொம்ப சிம்பிளாக கொண்டாட்டமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள சுரண்டுற வழி இருக்குல்ல, அவங்க அதை அந்த மண்ணை சுரண்டுறவங்க மட்டும் உலகம் முழுக்க பெரிய பணக்காரர்களாகவும் இந்தியாவிலே பெரிய பணக்காரர்களாகவும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மண்ணுடைய பூர்வகுடிகளாக இருக்கிற அந்த மக்கள் வந்து தொடர்ந்து வந்து இது மாதிரி வஞ்சிக்கப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அவங்க வந்து அதை பற்றி ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை இவங்க சுரண்டுறாங்கன்னே தெரில அவங்களுக்கு. அப்படின்போது அவங்க சாதாரணமாக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எதிர்க்கிற எதிர்கொள்கிறாங்க.
இன்னொன்று, தண்டகாரண்யம்ன்றது வந்து எந்தெந்த பகுதிகளை கவர் பண்ணுது சார்? இன்னொன்று, நீங்க ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க, வெவ்வேறு இடங்களுக்கு போயிருப்பீங்க, அந்த அனுபவம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தண்டகாரண்யம்ன்றது வந்து ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஒரிசா, அப்புறம் தெலுங்கானா, மேற்கு வங்கத்தினுடைய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட இந்தியாவுடைய இதயம்னு சொல்லுவாங்க. நான் அது இப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா இந்தியாவுடைய கனிம வளங்களில் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் வரைக்குமே சொல்லலாம். ஒட்டுமொத்த கனிம வளங்களுமே அந்த காடுகளில் தான் இருக்குது. ஏறக்குறைய வந்து பல்வேறு பத்துக்கும் மேற்பட்ட பழங்குடி இனங்கள் அது உள்ள இருக்குது. ஆனால் தொண்ணூறாயிரம் சதுர பரப்பளவு கொண்ட ஒரு அடர்ந்த தெற்காசியாவிலே பெரிய காடு. அந்த காட்டில் வாழற மக்கள் வந்து இன்னும் வந்து வறுமையாகவும் ரோடுகளில் வந்து காளானை பொறுக்கி கொண்டு, விதைகளை பொறுக்கி கொண்டு, சிறு காட்டு பழங்களை கொண்டு வந்து நின்று அரைகுறை ஆடையோடு தான் மக்கள் நிற்கிறாங்க. அந்த காட்டுக்குள் வருகிற உலகம் முழுக்க இருக்கிற முதலாளிகள் வந்து பெரிய பெரிய பணக்காரர்களாக அந்த மக்களை வந்து சுரண்டிட்டு இருக்காங்க. அந்த மண்ணுக்கு மேலே இருக்கிற மக்கள் வந்து இன்னும் ஓட்டாண்டியாக தான் இருக்கிறாங்க. நான் ஜார்க்கண்ட் ச இது மாதிரி நிறைய மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன். போயிட்டு அங்கே ச அங்கே இருக்கிற கதைகள் தான் நமக்கு வந்து இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. அது சொல்லப்படாத, சொல்லவே முடியாத கதைகளாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு சென்சார்னு ஒன்று இருக்குது. நம்ம இதெல்லாம் உட்படுத்தி தான் நம்ம வந்து ஒரு கதை எழுத வேண்டும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம எழுதவே முடியாதுங்க. அப்போ இங்கே எது வரும்ன்றது நினச்சி அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ண முடியுது. ஆனால் அதனுடைய வலியை வந்து இந்த படத்தில் வந்து நூறு சதவீதம் நாங்கள் கடத்தியிருக்கிறோம் இந்த படத்தின் மூலமாக. அந்த நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ ஜார்க்கண்டெல்லாம் போனோம் நம்ம ஷூட் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே எலிக்கம் போகாது, எல்லாம் ஜாம் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் துப்பாக்கிகளோட சிஆர்பிஎஃப் வீரர்கள் இராணுவமும் நிற்கும். அப்போ துப்பாக்கிகளுக்கு இடையில தான் அந்த ஊரே வந்து வாழற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
பிறப்புலையும் துப்பாக்கி, இறப்புலையும் துப்பாக்கி, வாழ்றதுக்கு நடுவுலையும் துப்பாக்கி, அந்த மாதிரி ஒரு சூழலான நீங்க ஷூட் பண்ற டைம்ல அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா நீங்களும் அதே இடத்துல தான் இருந்திருப்பீங்க, அதே துப்பாக்கிகளுக்கு நடுவுல தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு அது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமா, இப்போ நம்ம வந்து ஹீரோ வந்து ஒரு சி ஒரு போலீஸ் கட்டிங் உள்ளவர்.
ம், ம், ம்.
இப்போது போலீஸ்க்கு நம்ம இதாகணும், யாருன்னு கேட்பாங்க.
ஆமா.
இப்போ அந்த சைடில் இருக்கிறவங்களும் யாருன்னு கேட்பாங்க.
இங்க வாங்க. ஆமா.
இப்போ நிறைய நெருக்கடி இருக்குது அப்போது.
ம், ம்.
ஆனால் சில தோழர்களுடைய ஒத்துழைப்பில், அங்கே இருக்கிற என்ஜிஓ சில ஒத்துழைப்பில் நாங்கள் வந்து ஓரளவுக்கு சேஃப்டியாக ரொம்ப பயத்தோடு தான் ஷூட் பண்ணோம்.
ம், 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 ம்.
நல்லபடியாக நடந்துடுச்சு, எதுவும் பயப்படுற மாதிரி நடக்கலை எதுவும்.
<laughs> வ- இன்னொன்னு, அந்த மக்கள் கிட்ட நீங்க போய் பேசியிருப்பீங்க, அவங்களுடைய கதைகள் ஏதாவது இந்த மா இந்த கதைகளை நான் எழுதாம விட்டுட்டேன் அப்படி, அதாவது இந்த கதையை நான் யோசிக்காம விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவும் யோசிச்சிருக்கீங்களா சார்?
இல்லை, நிறையா இருக்குது, ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம், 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 ம்.
இந்த கதைக்குள்ளே அதை சொல்ல முடியாது. எல்லா கதையும் எல்லாம் நம்ம கேட்குற கேள்விப்படுற எல்லாத்தையுமே இது பண்ண முடியாது.
ம், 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 ம்.
நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பழங்குடி கிராமத்துக்கு போயிருந்தேன்.
ம், ம், ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கேஸ் இருந்தது. அந்த கேஸில் வந்து மிரட்டிருக்கான் ஒரு போலீஸ் வந்து, ஒரு டிஎஸ்பி ரேஞ்சில் இருக்கிறவன் வந்து, என் மேலே நீங்கள் கேஸ் போடுவீங்களா, உங்களை வந்து நான் இந்த ஊரில் நீங்கள் வாபஸ் வாங்கலாம், இந்த ஊர்லேயே நீங்கள் வாழவே முடியாது, உங்கள் கழுத்து அறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த டிஎஸ்பி வந்து மிரட்டியிருக்கிறான்.
ம். ம், ம். ம், ம், ம்.
அந்த பழங்குடி அம்மா அவங்க வந்து படிப்பறிவற்றவங்க தான். ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லி அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, எங்களை நீ கொன்னுட்டு நீ எப்படி இந்த காட்டில் ஓடுவ, எங்களை கேட்காம அந்த காடு உனக்கு கால் வைக்க இடம் கொடுக்குமா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். சரி, சரி, சரி.
அப்போது இந்த காடுன்றது வந்து என்னை கேட்காம உன்னை கால் வைக்கவே இடம் கொடுக்காதுன்னா, அப்போ அந்த காட்டுக்கும் அவங்களும் வேற வேற இல்லை.
ம், ம், ம்.
அப்படி அந்த வார்த்தை கேட்டவொடனே எனக்கே வந்து ஒரு மா இந்த காட்டோட அவங்க எவ்வளோ இணக்கமாக இருக்கிறாங்க, காடு வேற அவங்க வேற இல்லை.
ம்.
வெறும் நாம் வந்து காடுனா வெறும் மரஞ்செடி கொடி மட்டுமே நினச்சிட்டு இருக்கிறோம், அது இல்லை. அவங்க இந்த காட்டை பாதுகாத்தவர்கள் அவர்கள் தான்.
ம், ம், ம்.
இத்தனை லட்சம் வருஷமே இந்த காட்டுடைய சொந்தக்காரர்கள் அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதுக்கு முன்னே ரொம்ப சுதந்திரமாக இருந்தோம்.
ம். வர்றதுக்கு இந்த ஓகே, ஓகே.
ஆமாம். இப்போ நான் வந்து நாங்கள் காட்டில் போயிட்டு இலுப்பு பூ மாதிரி ஒரு பூ இருக்கும், அந்த பூவை தான் அவங்க வந்து சாராயம் காசுறாங்க.
ம், ம், ம்.
அது அவங்களுடைய, அது வந்து வியாபாரமாக கிடையாது, அவங்க உணவு தேவையில் அது ஒரு பகுதியாக இருக்குது.
சரி, சரி, சரி. தெ ம், ம், ம்.
சாராயம்னா நம்ம சாராயம் அந்த போதை கிடையாது, அது லைட்டாக அது மாதிரி ஏதோ இருக்கும் போல்.
ம், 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 ம்.
அதை நாங்கள் எடுத்து ப சாராயம் காசுவோம். அதில் வந்து நாங்கள் வந்து இனிப்பு பலகாரம் செய்வோம்.
ம்.
அப்புறம் நாங்கள் இருக்கிற காளானை பறிச்சுக்குவோம், எங்களுக்கு தேவையான மரங்களை வெட்டிக்குவோம், எங்கள் தேவையை ஒட்டி நாங்கள் வந்து எங்கள் ஆடு மாடுகளை அங்கே வந்து மேய்ப்போம். எங்களுடைய தேவை வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுதான், அதை ஒட்டி காட்டை வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணுறது கிடையாது.
ம், ம், ம்.
அப்போது எங்களுடைய தேவையை வந்து இந்த காடு பூர்த்தி செய்துட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து திடீர்னு வந்து சுதந்திரம் கிடச்சிச்சுன்னு சொன்னீங்க, காட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, பூ பறிக்கக்கூடாதுன்றீங்க, காளான் பறிக்கக்கூடாதுன்றீங்க, மாடு மாடு மேய்க்க காட்டுக்குள்ளே போகாதுன்றீங்க, தேன் எடுக்கக்கூடாதுன்றீங்க.
ம், ம். ம்.
அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எது எங்களுக்கு சுதந்திரம்னு கேட்குறோம் அப்படின்றதான் அந்த அம்மா சொன்னுச்சு.
ம், ம். அ ம ம், ம்.
ஆனால் ஒரு படிப்பறிவற்ற ஒரு அம்மாவுடைய கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
நம்ம சுதந்திரத்துக்கு முன்னே நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம், நீங்கள் சுதந்திரம் கிடச்சிச்சுன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாதீங்கன்றீங்க, வரி கட்டுன்ற.
ம், ம், ம். ஆமா.
அப்போ எதுடா எங்களுக்கு சுதந்திரம்னு அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியல.
ம், ம், ம்.
அப்புறம் அதை மாதிரி நிறைய, இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான், நிறைய விஷயங்கள் தான் நம்ம வந்து பண்ணவே முடியாத, பதிவு செய்யப்படாத நிறைய கதைகள் இருக்குது.
ம், ம், ம். ம், ம்.
இந்த கதைக்குள்ளே ஒரு வழியை எடுத்துருக்குறோம், அதை நூறு சதவீதம் நம்ம வந்து கடத்தியிருக்கிறோம்.
ம். சார், எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பாலமுருகன் ரைட்டர் அவர்களுடைய சோழகர் தொட்டி புக்ல வந்துட்டு அதே மலை கிராம மக்களை வந்து இந்த மிலிட்ரி கேம்ப்ல இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்து எப்படியெல்லாம் மிரட்டுறாங்க, எப்படியெல்லாம் துன்புறுத்துறாங்க அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. எனக்கு இது பார்க்குறப்போ கொஞ்சம் அந்த மக்களை அடக்க அடக்குமுறை செய்கிறாங்க, அந்த அந்த ஒரு ரிலேட்டடாக இருந்தது. அப்படியான கதை நாங்கள் எதிர்பார்க்கலாமா எப்படி?
இல்லை இல்லை, இதுக்கும் அதுக்கும் டோட்டலாக சம்மந்தம்.
ஆ ஆ சரி சரி.
இது வந்து ஜார்க்கண்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம்.
ம் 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 ம்
அந்த உண்மை சம்பவத்தை தான் நாங்கள் வந்து கொஞ்சம் சில புனைவுகளோடு நம்ம வந்து இணைச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்.
மற்றபடி வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சமன் Okay okay sir. இன்னொன்று, ட்ரெய்லர்ல வந்துட்டு முருகன் வந்து அந்த மக்களுடைய ஒரு முன் உதாரணமா இருக்காரு. அவர் தான் அந்த மக்கள் வாழ்வாதாரத்தை எடு முன்னெடுத்துக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு. சொல்றப்ப முருகன் போயிட்டா பின்னாடி இருக்க பசங்க எல்லாம் முருகனை பார்த்து வந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான திரு இவரு நம்ம தினேஷ் சொல்லுவாரு இத.
தினேஷ்
ஸோ அது என்ன கேரக்டர், அவருடைய பர்சியூவிங் என்ன?
இல்லை, ஒரு பழங்குடி இளைஞன் ஒரு தன் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு யூனிஃபார்ம் மீது அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த யூனிஃபார்ம் பார்த்தா மக்கள் வந்து இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸுடைய உடையை பார்த்தா மக்கள் பயந்து ஓடுவாங்க, போலீஸுடைய உடையை பார்த்தா பழங்குடி மக்கள் வந்து பயந்து ஓடுவாங்க.
ம் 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 அதான் அதான் அதான்
ஏன்னா இவங்களுடைய வன்முறைகள் வந்து அந்த அளவுக்கு.
ம் ம் ம்
அப்போ அவன் தன்னை கண்டு இந்த உடையை பார்த்து மக்கள் பயந்து ஓடுகிற போது நாம் வந்து அந்த உடையை போட்டுருந்தா நம்ம மக்கள் ஓட மாட்டாங்க, இதுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஒரு சராசரி ஒரு பொது புத்தியில் இருக்கிற ஒரு ஒரு இளைஞன் தான்.
ம் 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 ம்
அது வேலைக்கு போயிட்ட பிறகு அவன் வந்து மேலதிகாரி சொல்கிறதான் நாமளே நம்ம மக்களை அடிப்போம் உதைப்போன்றது அவனுக்கு தெரியாது.
ம் ம்
நம்ம அந்த உடை போட்டால் நம்ம மக்கள் ஓட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த உடை மீது ஒரு ஆர்வம் இருக்கிற ஒரு சராசரி இளைஞன்.
ம் ம்
இப்போ அவன் வந்து இந்த கிராமத்துலேருந்து போகும்போது அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இவன் வந்து இந்த மாதிரி அடிமையாக இந்த இடத்துல இல்லாமல் ஒருத்தன் வெளியேறி போகிறான், அவன் வந்து அவன் நல்லபடியாக வந்துட்டான்னா மற்றவங்களும் அப்படி போவாங்க அப்படின்றது ஒரு இளைஞனுடைய கனவு.
ம் ம் ம். போவாங்க. ம் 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 ம்.
அந்த கனவை தான் நம்ம அதில் பதிவு செய்யணும்.
இன்னொன்னு, நான் ஸ்பாய்லரா இருக்க விரும்பல. ஆனா இருந்தாலும் ஏதாவது ஒரு சீன்ல இந்த சீன்ல நானே கண் கலங்கிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சீன் இருக்கும்ல சார் உங்களுக்கு, அந்த மாதிரி அந்த சீன் ஏதாவது?
அது மாதிரி நிறையா சொல்லலாம்.
ம் ம்
அதில் இந்த படத்தில் நிறையா படம் பார்த்தவர்களும் அதான் சொல்கிறாங்க.
ம் ம்
நிறைய இடத்த வந்து பயங்கர எமோஷ்னலாகவும் அழுது ரொம்ப அவங்கள வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ பொதுவாக வந்து நம்ம வலியை வந்து நான் ஏற்கனவே இதை கூட சொல்லியிருக்கிறேன், மனிதனுக்கும் விலங்குக்குமான முதல் வித்தியாசமே பிறருடைய வலியை வந்து உணர்ந்து அந்த வலிக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது நம்மளால் வந்து ஒரு தீர்வை கொண்டு வர முடியுமா, இல்லை குறைஞ்சபட்சம் அதுக்கான முயற்சியாவது நம்ம எடுக்கிறோமான்றதை பொறுத்து தான் நம்ம மனிதனா இல்லையான்றதே வந்துடும்.
ம் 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 ம்
அந்த வகையில் வந்து எங்கள் குடும்பத்தில் பாதிச்சது என்னென்னா, எங்களுக்கு எங்கள் தாத்தா ஒரு ஏழு வயசுலேருந்து அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்து நிலம் ஒரு அப்படி இருந்து சேர்த்த நிலங்களை அவர்களுடைய பிள்ளைகள் வந்து எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பாலாம் அதை விற்கும்போது எங்கள் அப்பா கையெல்லாம் வந்து கையெழுத்து போடவே முடியல, அந்த அளவுக்கு கை நடுங்கிச்சு.
ம் ம், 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 ம். ஆ, ஆ.
அதை வந்து நான் அந்த படத்தில் பதிவு பண்ணும்போது நான் அந்த சீன் எடுத்து திரும்பி பார்க்குறேன், ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருந்தாங்க.
படத்துல ஓ! ம், ம், ம்.
சில பேர் அவங்க கன்னடம் பேசுகிறவங்களும் தமிழே புரியாது. ஆனால் ஆனால் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அழுதுருந்தாங்க.
ஆமா, ஆமா.
யூனிட்டே அழுது இருந்துச்சு, கேமராமேன் லைட் எல்லாருமே இருந்தது.
ம், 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 ம்.
அது வந்து வெறும் எனக்கு நடந்ததுனால மட்டும் அப்படி கிடையாது.
ம், ம்.
அவங்க எல்லாரும் பார்த்த முந்நூறு பேருமே அவங்களுடைய லைஃபோட எனக்கு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம், ம், ம்.
பிறர் வழியை உணர்றதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான மனித பண்பு. அந்த வகையில் வந்து தனக்கு நடந்தால் மட்டும்தான் அதை வந்து நான் உணர்வேன் அப்படின்னு நினச்சா ஒவ்வொருத்தவங்களும் வந்து மலை மேலேருந்து கீழே விழுந்தா செத்துருவோன்றது இப்போ மற்றவன் செத்துறதுனால தான் நம்ம அதை உணர்றோம்.
ம், ம், ம்.
இல்லை நான் ஒரு நானும் வந்து மேலேருந்து கீழே வந்து செக் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னா ஒரே செக்கிங்லேயே நம்ம போயிடுவோம்.
ம், ம், ம்.
அப்போது பிற இந்த அறிவு எல்லாமே வந்து பிறருடைய வலியிலிருந்தும் பிறருடைய மரணத்திலிருந்தும் பிறருடைய ரத்தத்தை சிந்துறதன் மூலமாக தான் நம்ம இந்த அறிவை பெற்றிருக்கிறோம். அப்போ நமக்கு தெரிந்த அறிவை நாம் அனுபவித்த வழியை வந்து பிறருக்கு வந்து உதவும்படியாக ஒரு அறிவை ஜனநாயகப்படுத்துவது தான் உண்மையான ஒரு மனிதமாக இருக்கும்.
ம், ம், ம். தண்டகாரண்யத்துக்கு வந்த சப்போர்ட்ட விட எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருந்ததா?
இல்லை இல்லை, அதாவது எப்பயுமே வந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவங்களுடைய இந்த ஒரு சுகபோகத்தை அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ம், ம், ம்.
அப்போ அவங்களுடைய வேலை இல்லாமல் நான் வாழ்வேன் அப்படின்னு நினைக்கிறதும், இந்த சமூகம் கொடுத்துருக்கிற இந்த படிநிலை மூலமாக அவங்க வந்து சொகுசாக இருக்கிறதையும் ஒருத்தன் வந்து கெடுக்கிறதுக்கு ஒரு கலகத்தை முன்வைக்கிறான்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு எதிர்ப்பு குரல் காட்ட தான் செய்வாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அது வந்து ஒரு சிறுபா ஒரு சிறு குழு தான் அந்த பணக்காரர்களுக்கு.
ம், ம், ம்.
நாம் வந்து தொண்ணூறு சதவீதம் ஏழைகளாக இருக்கிற மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிறோம்.
ம்.
அவங்களுடைய வழியை பேசுகிறோம், அவங்களுடைய அன்றாடம் காட்சிகளாக இருக்கிறது ஏன்றதும், நீங்கள் ஏன் அடிமையாக இருக்கிறன்றதை பற்றி பேசுகிறோம்.
ம், ம்.
அப்போது அவங்க வாழ்க்கையினுடைய கொண்டாட்டத்தை பேசுகிறோம். அப்படின்போது எல்லா படைப்புக்குமே சிறு எதிர்ப்பு வரும்.
ம், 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 ம்.
அதனால் வந்து அதை வந்து நம்ம பெருசுப்படுத்திக்கூடாது. தொடர்ந்து நம்ம வந்து நேர்மையாக நின்று பேசுறதுன்றது தான் நம்ம.
இந்த கதைய நீங்க ரஞ்சித் சார்ட்ட சொன்னப்போ, ரஞ்சித் சாரோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
நான் முதல்ல இந்த கதையை அவர் படிச்சுட்டு என்கிட்ட சொன்னது என்னென்னா, எல்லாருக்கும் இந்த கதை வந்து ஒரு கதை படித்தா நாம் வந்து ஒரு டைரக்டராக இருக்கிறோம்னா இது வந்து நம்ம படம் பண்ணணுமே, சூப்பர் கதையாச்சு அப்படின்னு தோணும்.
ம், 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 ம்.
இந்த கதையை படிச்சுட்டு நமக்கு ஏன்டா இதெல்லாம் தோண மாட்டுது, இவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் தோணுது அப்படின்னு ஒரு தோ யோசனை வந்ததுன்னு சொன்னார்.
ம், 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 ம்.
அதுதான் அவர் சொன்னார்.
ஏன்னா நீங்களும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வேற. சோ அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்தது? அத நான் ஃபுல்ஃபில் பண்ட்டேன் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஒரு தாட் ம், ம்.
கண்டிப்பாக படம் பார்த்துட்டு அவர் வந்து பயங்கர எமோஷனல் ஆகிட்டார்.
ம், ம், ம்.
இதில் நடித்த ஒரு ஆறு ஏழு நடிகர்களுக்கு என் எதிர்க்கே ஃபோன் பண்ணார்.
ஆ, ஆ.
கலையரசன் ஃபோன் பண்ணி உன் லைஃப் டைம் படம்டா அப்படின்னு சொன்னார்.
ம், ம்.
பாலசரவனுக்கு வந்து இவன் காமெடி தான் பார்த்துருக்குறேன் பாலசரவணன், ஆனால் பாலசரவணன் நடித்து நான் அழுதது வந்து இந்த படம் தான்.
ம், ம், ம்.
அதே மாதிரி யுவன் மயில்சாமி, கூட்டே பாராட்டினார்.
ம், ம்,
மயில்சாமி அண்ணனுடைய பையனை கூப்பிட்டு பயங்கரமாக பண்ணியிருக்கடா அப்படின்னு சொன்னார். டான்சிங் ரோஸு தினேஷ் சொல்லவே வேணாம். தினேஷ் வந்து இப்பவும் சரி எப்பவும் சரி அவருடைய ஃபேவரெட்டு என்னுடைய ஃபேவரெட்டும் கூட. அதில் வின்சு ரேச்சல் பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. படம் பார்த்துட்டு இந்த பொண்ணு ஒரு ரவுண்டு வரும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ரித்விகா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. இதை மாதிரி முத்துக்குமார் அண்ணன், அருள்தாஸ் அண்ணன், இது மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க படத்தில்.
எனக்கு கடைசி இறுதி கேள்வியை நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த தண்டகாரண்யம்க்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அந்த மலை கிராம மக்களோட செலவிட்டிருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்னவா இருந்துச்சு? திரும்பி படம் முடிச்சு வெளியில வந்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்க சொல்லியிருந்தீங்க அங்க போறதுக்கு நாங்க தான் ரோடு போட்டிருந்தோம், ரோடெல்லாம் இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் முன் கொஞ்சம் முன்னாடி நேர்காணல்ல நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்றத நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கை கொடுத்துருக்கா?
கண்டிப்பா. ஏன்னா நான் வந்து ஒரு காடுகளில் யாருக்கும் தெரியாத ஒரு கதை. நான் ஜார்க்கண்டில் போயிட்டு இந்த பிரச்சனையை வந்து இந்த இஷ்யூவை வந்து வெளிக்கொண்டு வந்து அந்த தோழரை இப்போ நான் மீட் பண்ணுறேன். இது இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். அப்படி யாருக்குமே தெரியாத பலாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்வை கனவை வந்து ஒரு சிலருடைய ஒரு அதிகாரத்தில் இருப்பதன் மூலமாக ஒரு சிலருடைய வயிற்று பொழைப்புக்கும் பேராசைக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய கனவை கா வந்து தூள் தூளாக்கின அந்த படுபாதக செயலை செய்தவர்களுடைய செயலை வந்து இனிமேலும் நடக்கக்கூடாது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். பழங்குடி மக்களாக இருக்கட்டும் எந்த மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு வந்து இந்த நாட்டை காக்கிறதுக்காக போகிறோம் போகணும்னு நினைக்கும் போது இது மாதிரியான பொய்யான சில கேம்பில் போய் மாட்டி எப்படி அவதிப்படுறாங்கன்றதை நாம் வந்து தோலுரிச்சு காட்டியிருக்கிறோம். இப்போது அவ்வளோ பெரிய விஷயத்த யாருக்கும் தெரியாத விஷயத்த நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் ஒரு பெரிய பொருட்செலவு. இங்கே இருக்கிற மீடியாவும் சமூகம் சார்ந்து அக்கறை உள்ள தோழர்களும் மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் கொடுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோளும் கூட.
ஏன்னா அங்க இருக்க பழங்குடியின மக்கள் மாதிரி நம்ம சைடு இருக்க நம்ம இது மேற்கு தொடர்ச்சி மலைகளா இருக்கட்டும், இங்கேயும் நிறைய பழங்குடியினர் இருக்காங்க. இங்கேயே மீட் பண்ணி போனீங்களா? அந்த மாதிரி எதுவும் இங்கே சைடு நம்ம சைடுல இருக்கு அப்படின்னு எதுவும் யோசிச்சு?
எல்லா இடங்களுமே உலகம் முழுக்க இருக்கிற பழங்குடிகள் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்குமே இந்த பாதிப்பு இருக்கு. இப்போ நான் அங்கே வந்து ஷூட் பண்ணது வந்து அஞ்செட்டி பிலிகுண்டு காவேரி ஆறு தமிழ்நாட்டுக்குள்ள வர பகுதி, அந்த மலைகளில் தான் நம்ம வந்து ஷூட் பண்ணோம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ரோடு வசதியே கிடையாது. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து யானை வந்து நான் அடிக்கடி அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ யானை அது காடு பிரச்சனை ஓகே, அதை ஒட்டி இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து முள்வேலிகள் போட்டு காட்டுடைய யானை வந்து அதுமான வழியில தான் போயிட்டு இருந்தது. அந்த வழிகளில் வந்து இவங்க வந்து சில ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எஸ்டேட்டுக்கு வந்து முள்வேலி இரும்பு மின்சார வேலி போகிறது மூலமாக யானை வந்து அந்த வழி போக முடியாமல் வேறொரு வழிக்கு வரும்போது ஊருக்குள்ளே வரும். இப்போ அதனுடைய பாதிப்பு இருக்குது அவங்களுக்கு. இப்போ அதை மாதிரி வந்து அவங்களுடைய பள்ளி எல்லாம் வந்து ஒரு கிரா அவ்வளோ தூரம் வர்றதுனால அந்த ப பள்ளியில் இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற குழந்தைகள் வந்து ஒரு மேற்கல்வியை வந்து ஒரு பெண்களோ ஆண்களோ படிக்க முடியல. இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது அந்த ஊரில்.
அதான் ஸ்கூல் இது சொன்னீங்க. நெறைய நமக்கான வெல்ஃபேர் இதெல்லாம் நெறைய இருக்குல்ல சார். அவங்களுக்கு அந்த வெல்ஃபேர்லாம் கரெக்ட்டா போய் சேருதுன்னு நீங்க நெனைக்கிறீங்களா அந்த இடத்துல?
இல்லை, சே ஓரளவுக்கு முன்ன விட இப்போ பரவாயில்ல.
ப- பரவால்ல.
ஆனால் மேற்கொண்டு இன்னும் வந்து இன்னும் ஃபோர்ஸாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும்.
அ, அ. நோ. ம், ம், ம். ஏன்னா நெறைய பேர் ஸ்கூல் டிராப் அவுட் ஆவாங்க. ஸ்கூல் கீழ ரொம்ப தூரம் நடந்து படிக்க வரணுன்றதுக்காகவே படிக்க வரமாட்டாங்க.
ஆமாம்,
அது அந்த இதுனால ஒரு இது கேட்கிறேன்.
இல்லை கண்டிப்பாக உண்டு.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ரெண்டாவது ஏழு வயசு பையன் எட்டு வயசு பையன் யானைகள் அதிகமாக நடமாட்டம் உள்ள பகுதியில் போய் வர்றது, நடந்து போய் வர்றதுன்றது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ம். ஆமா.
அதனாலாம் வந்து கருத்தில் கொண்டு ஒரு தனி மனிதன், பாரதி சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு பாதிப்புன்னு அந்த ஜகத்தை அழிச்சிடுன்ற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்விடத்திலே அவனுக்கான கல்வியை கொடுக்கறது தான் உண்மையான ஆரோக்கியம். தவிர அவனா மண்ணிலேருந்து தூக்கின்னு வந்து வேற ஒரு இடத்துல ஒரு கேம்பில் போட்டு அடைச்சி உண்டு உறைவிடை பள்ளின்னு சொல்லிட்டு நசுக்கிறதே வந்து ரொம்ப இது.
ம், ம்.
அந்தந்த ஏன் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்தந்த ஊர்லேயே ஒரு பள்ளியும் ஒரு ஆசிரியரும் செட் பண்ணி அவங்க வாழ்வியலோடு இருக்கிறது வந்து உண்மையான ஒரு அறிவு, சுற்றுச்சூழல் அறிவும் கிடைக்கும், அவன் படிக்கிற அறிவும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி ரெண்டும் அவனுக்கு வந்து ஒரு காட்டை பற்றியான இன்னும் விரிவான ஒரு புரிதலும் இந்த சமூகத்தை பற்றியான புரிதலும் அவனுக்கு கிடைக்கும் நம்புகிறேன்.
ம், ம். ம், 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 ம். படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடைய எங்கள் எங்க குழு சார்புல அ வாழ்த்துக்கள் சார். இன்னைக்கு பல்வேறு தகவல்கள எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்கள் எல்லாரும் வந்து குண்டுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த பட தண்டகாரன் படத்துக்கும் உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கிறோம். மகிழ்ச்சி, நன்றி.